வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லைப்பாளை என்ஜிஓ காலனி சமத்துவ நாயகன் டாக்டர் எம் குமார் அவர்கள் ஆங்கில புத்தாண்டில் துன்பங்கள் துரத்தப்பட்டு இன்பங்கள் நிரப்பப்பட்டு அனைவரும் வாழ வேண்டி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் சாதி மதம் வேறுபாடு இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதற்கு சான்றாக குடிபோதையில் ஆட்டோவை இயக்கி வந்த ஓட்டுநரால் விபத்துக்குள்ளாக்கப்பட்ட இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரின் கால் உடைந்து மிகவும் சிரமப்படுவது அறிந்து எம் குமார் அவர்கள் மொத்த செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ், இந்த ஆண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சீரும் சிறப்பாக இருக்க எல்லாம் எல்லாம் இறைவனை வேண்டி விரும்புகிறேன். டாக்டர் ஏழையின் ஒருவன் குமார் ஆகிய நான் இந்த தென் மாவட்டம் சீரும் சிறப்பாக இருக்க விரும்புகிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியாக பேரும் புகழோட எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டி விரும்புகிறேன். டாக்டர் ஏழையின் ஒருவன் குமார், சமத்துவ நாயகன். நன்றி.
ஃபார் வாட்சிங் நெல்லை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.